வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பரிந்தின்பவுரி கொண்டு நன் சந்தொடமணைந்த நின்றன்பு போல தண்டையணி வெண்டயங் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பரிந்தின்பவுரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழவெங்களம் கொண்ட போது புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழவெங்களம் கொண்ட போது பொன்கிரியனன் சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற பொன்கிரியனன் சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்த வேளே கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்த வேளே கொங்கை குற மங்கையின் சந்தமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கொங்கை குற மங்கையின் சந்தமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.